அறிவித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ செல்லமுடைய வாழ்க்கை வரலாறு நடந்த காட்சிகளும் நீ நடக்க போற காட்சிகளும் நடந்ததுக்கான சான்றிதழ் ஒண்ணு அந்த கிராமத்தில் அப்படிப்பட்ட அந்த அம்மனுடைய வாழ்க்கை வரலாறுன்ற சென்ற அதிக நேரத்தில் ஏன்னா இதுக்கு அடுத்த நடந்து போறதுலாம் உயிரியே பணிமை செய்யக்கூடிய காட்சி ஏன் என்ன சொல்றேன்னா ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி திண்டிவனம் பக்கத்துல ஆலந்தூர் ஒரு கிராமத்துல இந்த செல்லமுடைய கதை நடத்தும் போது இந்த காட்சிகள் செய்யும் பொழுது கீழே உட்காந்து பாக்குற ஒரு அம்மா மேல வரல வந்து என்னை துரத்தி ஒரு கட்டத்தை எடுத்து கீழே வந்துட்டேன் இந்த இடது கை ரெண்டா உடஞ்சிருச்சு மேல்லை பக்கித்தேர் என்ற கிராமத்தில் சித்த வைத்தி மூலமா ஒரு அஞ்சாறு கட்டு கட்டிட்டு ஒரு அஞ்சாறு மாசம் நாடத்தையும் வரல வீட்டிலேயே ஓய்வு எடுத்துருந்தேன் நமது கிராமத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மனுடைய துணை கொண்டும் கிராம துணை கொண்டும் பெருவராகி உங்களுடைய ஆசை கொண்டு வந்து காட்சி செய்திருக்கிறேன் தயவு செய்து அமதியாரது கண்டுகளிக்குமாறு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் ஒரு <laughs> சந்தேகம் <laughs>

ஏன் மனதில் ஒரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே ஆசை பிறந்திருக்கிறது தென்னாதே மலர்களை பறித்து ஆரமாகத் தொடுத்து தங்கள் கழுத்தில் அணிundurிக்கிறிலே வாடாத மாலை அந்த வாடாத மாலையை தன்பு பாலனக்காய் அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும் தாயே தென்னே அந்த மலர் வேண்டும் நாம் ஏத்தம் நெர்வி கொடுத்தேலமா மலர்

மலர் மலை வாரி கொடுத்தீர்கள் மனமக்சீர்கள் வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பளை அடையப்பட்டது தங்கள் இடிப்பிலை அழகிறதுக் கொண்டிருக்கிறோம் அந்த வேம்பனை எனக்கு அன்பு பரிசாக தங்கள் வாழ வேண்டும் ஏன் உடல் எல்லாம் அடியல் பக்தன் இந்த வேம்பாரியே மாறி கொடுத்து விட்டேன் தாய் தங்கள் கருணையே கருணை அம்மா தங்கள் கொடுத்து விட்டேன் ஏதோ செல்லி அம்மா என்று அழைப்பதற்கு பதிலாக வாய்த்து உரைத்து விட்டு என்ன மலர் மலை மகிழ்ச்சி வேம்பளை பேராணந்தம் அடைந்தேன் இறந்த முழுதிலும் இணைக்கு மற்றொரு ஆசை பிறந்திருக்கிற கருத்தில் உலக மக்களுக்கு எல்லாம் காட்சி உரைக்கும் என்று சொல்லி தாயே

Tava am man. கே இடையில கூட